அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நான் கோபிச்செடிப்பாளையம் போறேன் அப்படின்னு ஏன்னா அவங்களோட பெரும்பாலும் சின்ன தம்பியில இருந்து நிறைய படங்கள் எல்லாமே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க ஸோ நான் கோபி தான் ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் சந்தோஷமானது அவங்கதான் சரி அங்க போனா இந்த வீட்டுக்கு போ அந்த வீட்டுக்கு போ இவங்க இருப்பாங்க அவங்க இருப்பாங்க அப்படின்னு அங்கே வந்து ஒரு ஒரு பெரிய ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் போய் நான் திரும்பி மீட் பண்ணேன் அந்த அந்த ஒரு யோசனையில சரி நம்ம ஒரு கோபிக்கு வந்திருக்குமே ஒரு நல்ல படம் எடுக்கணும் நல்ல படமா வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு அங்கே பட் நம்ம மட்டும் அப்படி ஒரு யோசனை இல்லையே என்டயர் யூனிட்டும் ஜாலியா இந்த படத்துக்கு வந்து எவ்வளவு உழைக்கணுமோ அதை உழைச்சு கொடுத்தாங்க ஸோ அந்த சந்தோஷமும் இன்னைக்கு இருக்கு ஷான் உங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால தான் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணோம் ப்ரீவியஸா இந்த இந்த படத்துக்கு வந்து எப்பவுமே நீங்க ரொம்ப அழகா கொடுத்துருக்கீங்க நீங்க வந்து இந்த ஒரு ஆல்பம் வந்து ஒரு நல்ல ஆல்பமா கொடுக்கணும் கொடுக்கணும் சொல்லி அதை நீங்க சாதிச்சிருக்கீங்க எனக்கு மிஸ்கின் சார் சிவாங்கி நீங்க பாடி இருக்கீங்க ஆத்தினி தாஸ் உங்க ஒய்ஃப் அவங்க பாட பாட்டு பார்த்தோம் அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்து அந்தந்த விஷயத்துக்கு நீங்க லைஃப் கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப சந்தோஷம் இங்க பாக்குறீங்க இவ்வளவு பேர் இருக்காங்க நான் அவர் கோடாங்கி சார் அவரு ரிவ்யூ பண்ணதெல்லாம் நானும் பார்த்து சிரிச்சிருக்கேன் என்னோட படத்தை ரிவ்யூ பண்ணதை நான் பார்த்து சிரிச்சிருக்கேன் என்ன சார் ஒருத்தரை பழகி அவங்கள வந்து அவங்கள பத்தி கத்துக்கிற இடம் அங்க இருந்துச்சு சோ அந்த மாதிரி அவர் மட்டும் இல்ல முருகானந்தம் சார் எனக்கு தாசன் எல்லாம் வந்து பொதுவா நாங்க அடிச்சுக்கிட்டு ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கோம் இதுல வந்து ஜாலியா இருந்துச்சு அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் அங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் வந்து திருப்பி திருப்பி எதும் எங்க பட்டாளம் இருக்கு பாருங்க எங்க பட்டாலாம் இருக்கு பாருங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாலுமே ஜாலியா போய் ஷூட் பண்ணிட்டு வந்தோம் ஒவ்வொருத்தரும் வந்து அங்க ஃபேமிலி மெம்பராடம் தான் அந்த ஒரு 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 ஸ்கூலுக்கு எக்ஸ்கர்ஷன் போயிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டே மட்டும் ஒரு மாதிரி இருக்கு அதுக்கு செகண்ட் டேல பயங்கரம் ஜாலியாயிரும் அந்த மாதிரி அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு அந்த மாதிரிதான் இருந்துச்சு ஆஹ் ஸோ கிளம்பி வர போது கஷ்டமாக தான் இருந்துச்சு பட் சரி ஒரு நல்ல ஒரு விஷயம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட கிளம்பினோம் மதன் எனக்கு ஆல்ரெடி சார் வந்து அழகா சார் வந்து ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காரு அவரு இஸ் ஒண்டர்ஃபுல் கேமராமேன் அண்ட் ஐ திங்க் நீங்க வந்து அவரோட பேரை நீங்க காப்பாத்திருக்கீங்க நாங்கெல்லாம் சேர்ந்து அறிமை நம்பி பேங்காக்கெலாம் போய் ஷூட் பண்ணியிருக்கோம் பொதுவாக வந்து ஒரு ஒரு ஜோக் எப்பவுமே அடிப்பேன் ஆடி சரிகிட்ட லேடிஸ் ஹீரோயின் வந்தா மட்டும்தான் அந்த ஒரு கோல் லைக் கோல் ரிஃப்ளெக்டட் எல்லாம் வரும் அவன் அதே சிஷ்யனும் அதே ஃபாலோ பண்ணாரு பட் ரொம்ப அழகா எடுத்திருக்கீங்க நம்ம நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அந்த கலர் கான்ட்ராஸ்ட் எப்படி இருக்கு என்ன என்ன ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு அண்ட் எடிட்டர் சார் எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் எடிட்டர் தான் அதை நான் எப்பவுமே நம்புற ஒரு விஷயம் ஸோ ஐம் வெரி ஹாப்பி நீங்க சந்தோஷமா இருந்தால் நாங்கள் சந்தோஷமா இருக்கலாங்கிற ஒரு லிபர்ட்டி இருக்கு ஸோ அதுக்காக தேங்க்ஸ் அண்ட் இங்கே நிறைய பேர் இருக்காங்க பட் அஃப்கோர்ஸ் சுஷ்மிதா இதுக்கு ஐ திங்க் ஐ திங்க் யூ லைக் லிட்ரலி இந்த படத்துல உங்களை தவிர யாருமே காஸ்டே பண்ணிருக்க முடியாது யூ டன் சச் ஒண்டர்ஃபுல் ஜாப் எனக்கு வந்து அங்க அங்க நீங்க ஒரு ஒரு சீன்லயும் நின்றுட்டு இருக்க பிரியனை கூப்பிட்டு ஏங்க நீங்க என்ன சொன்னீங்க கரெக்டான ஒரு மீட்டர்ல இருந்துகிட்டே இருக்காங்களே எப்படி அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் பட் யூ டன் யோ ஹோம் ஒர்க் ப்ராப்பர்லி யூ அண்டர்ஸ்டாண்ட் தரக்டர் அண்ட் டன்டர்ஃபுல் ஜாப்ஸ் கங்கராட் வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி அண்ட் லீலாவது தேங்க்யூ கூப்பிட்ட உடனே உடனே வந்தீங்க டூயிங் தட் சாங் அண்ட் அதர் திங்ஸ் ஆல்சோ ஸோ நீங்களும் ஒரு பெரிய மாஸ்டர் வந்துகிட்டு இருக்கீங்க ஸோ விஷஸ் ஒன் தட் சார் எனக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி நம்மளாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோன்னு நீங்கள் தான் சொன்னீங்க ரொம்ப சந்தோஷம் இந்த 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 படத்தில் வந்து எனக்கு லிக்ஸ் ரொம்ப டக்குன்னு மறந்துனேன் நான் வந்து ஐ லைக் மோர் மியூசிக் எனக்கு லிரிக்ஸ் உள்ள நான் போக மாட்டேன் ஆனா அது நான் உட்கார்ந்து சில நேரத்துல ஏதோ ஏதோ ஏதாவது விஷயம் பண்ணிட்டு இருக்க போது லிரிக்ஸுக்கேன்னு தனியா அதுக்கு ஒதுக்க போது இந்த படத்துக்கு நீங்க ரொம்ப அதே மாதிரி நீங்க ஒரு ஒருத்தரும் லைஃப் கொடுத்த மாதிரி நீங்களும் லைஃப் கொடுத்திருக்கீங்க தேங்க்யூ சோ மச் யுவராஜ் இன்னைக்குதான் உங்களை மீட் பண்றேன் இன்னும் ஹாய் கூட சொல்ல இங்கே ஹாய் சொல்லிக்கிறேன் உங்களை பத்தி சொல்லாத நாள் இல்லை இவரு பிரியன் ஸோ அதனால யூ டான் ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல் மூவிஸ் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ சோ மச் கீப் கீப் கண்டினியூ கண்டினியூய் தட் சண்முக பிரியன் ஒரு டேபியூ டேரக்டரா இங்கேருந்து கோபி சட்டிபாளையம் போய் இவ்வளோ பெரிய ஒரு பட்டாளத்தோட ஒரு குருவோட ஒர்க் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அண்ட் யூ அச்சீவ் தட் ஐ திங்க் ஐ திங்க் ஐ திங்க் நிஜமே ஒரு இட்ஸ் நாட் இட்ஸ் நாட் ஈஸி ஒரு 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 க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியே இல்லை அதுவும் ஒரு ஒருத்தர்கிட்ட சரி நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும் குடங்கி சார் உங்களுக்குலாம் வந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம் வந்துங்க வந்து அங்கே வந்து உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்கிறோன்னு அசிஸ்டன்ட் டைரக்டர் நிறைய பேர் அனுப்பிச்சிடுவாங்க இதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் இதெல்லாம் வந்து தேவை இண்டஸ்ட்ரி இன்னும் பெட்டர் ஆகணும்னா இங்கேருந்து ஆரம்பிக்கிற ஒரு வேலை அது ஸோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க இட்ஸ் இட் எ வெரி குட் திங் ஏன்னா ஒரு ஹீரோக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸுங்கிறது இல்லாமல் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் நம்மளோட ஒர்க்லேயும் இருக்கணும் அது வந்து நீங்கள் பண்ணுறீங்க ப்ளீஸ் கண்டினியூ தட் அண்ட் உங்களை நம்பி ரைஸ் இஸ்டும் சரி ஐ ஷூர் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வந்து ஆல்வேஸ் த லைஃப் லைன் இஸ் தேர்

சினிமா இண்டஸ்ட்ரியில விதவிதமான படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு அந்த விதத்துல லவ் மேரேஜ் இதுவும் வந்து என்னோட ஒரு டிஃப்ரெண்ட் எஃபர்ட் தான் ஸோ அதெல்லாம் நீங்க எப்பவும் போல ஆதரிச்சு சப்போர்ட் பண்ணி அன்பை கொடுப்பீங்கன்னு நம்புறேன் வேற யாரு விட்டனா எங்களுக்கு அங்க கோபில பெரிய பெரிய வீடுகள் பெரிய பெரிய காலம்ஸ் எல்லாம் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு ஸோ தேங்க்யூ சார் தேங்க்யூ அண்ட் அப்கோர்ஸ் தினேஷ் காசி ஃபைட்டு கம்மியா இருந்தாலும் சும்மா நச்சினை பண்ணி வச்சிருக்காரு ஸோ தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் எப்பவுமே ஒரு ஒரு பெரிய பேங்கா இருக்கீங்க தேங்க்யூ சோ மச் அண்ட் அகேன் உங்க எல்லாருக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எங்களுக்கு எப்பவுமே தேவை நன்றி